அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான ஒரு பதிவு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சீக்ரெட் மேஜிக் மிராக்கிள் நமாஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிறந்த தொழுகை. இந்த தொழுகையை நீங்கள் தொழுதீங்க அப்படின்னா பெரிய ஹாஜத்துக்கள், நிறைவேறாத பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கட்டாயம் நிறைவேறிடும். இன்னும் வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். இன்னும் அவசர பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த தொழுகை உங்களுக்கு உதவிகளை பெற்றுத்தரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள், கனவுகள் ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுங்க. அல்ஹம்துலில்லாஹ், தொழுத இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹினுடைய உதவி உங்களுடைய கையில் இருக்கும். இன்னும் எப்போவுமே நம்ம ஒரு தொழுகையை கொண்டு உதவி தேடினோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் நமக்கு கிடைத்தே தீரும். ஆனால் அந்த தொழுகையை நம்ம உள தூய்மையோடு, நம்ம முழு ஈமானோடு செய்யணும். நம்முடைய சிந்தனைகள் எங்கேயும் இருக்கக்கூடாது. நம்முடைய ஆடைகள் தூய்மையாக இருக்கணும், நம்முடைய உணவுகள் தூய்மையாக இருக்கணும், நம்முடைய உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். இப்படி நீங்கள் 2 ரக்காத்து நீங்கள் தொழுதீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த 2 ரக்காத்து உங்களுடைய வாழ்க்கையை கூட மாற்றி அமைக்கும். அந்த அளவு தொழுகைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. ஏன்னா அல்லாவே சொல்கிறானே, தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்க அப்படின்னு. அப்போது நமக்கு எந்த பிரச்சனைனாலும் தொழுகையை தேடி தான் போகணும். எந்த சந்தோஷமான விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னாலும் தொழுகையை தேடி தான் போகணும். எந்த பிரச்சனைகளை தடுக்கணும் அப்படின்னாலும் கட்டாயம் நம்ம தொழுகையை தேடி தான் போகணும். ஏன்னா ரசூல்லா அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு சந்தோஷம்னாலும் சரி, கவலைனாலும் சரி, தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடுவாங்க. நீங்களும் ஓடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள பலருமே தஸ்பீஹ் செய்வோம், ஓதுவோம், நோன்பு வைப்போம், எல்லாமே செய்வோம். ஆனால் தொழுகையில் ஒரு சோம்பேறித்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு தொழறதே பிடிக்காது. யார் போயிட்டு ஒழு செஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி சில சிந்தனைகளோட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தொழுகைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. இன்றைக்கு நான் ஒரு அருமையான ஒரு தொழுகை தான் சொல்ல போகிறேன். இந்த தொழுகைக்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. இது பல மகான்கள், பல ஆலிம்கள் நம்பிக்கையாக தொழுது வரக்கூடிய ஒரு தொழுகை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த தொழுகையை பற்றி எல்லாம் நம்மள பலருக்கும் தெரியாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயதான ஒரு ராதிமாக்கள், நன்னிமாக்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவு இதெல்லாமே பழங்காலமாக நமக்கு செய்து வரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு இதெல்லாமே அழிந்து போயிடுச்சு. இது போல் சிறந்த தொழுகைகள், இன்னும் சிறந்த அவுராதுகள், சிறந்த திக்ர்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் அது தெரியாது. நான் உங்களுக்காக அப்படிப்பட்ட அமல்களை தான் தேடி பிடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா நானும் அதை செய்து பார்ப்பேன், எனக்கு அவ்வளோ பலனளிக்கும். நம்ம இன்றைக்கு ஒரு சின்ன அமலை, நமக்கு தெரிஞ்ச அமல்களை நம்ம செய்கிறத விடவும் இந்த மாதிரி பாரம்பரியமாக செய்து வரக்கூடிய ஒரு அமல் உடனே சட்டுன்னு எனக்கு கபூல் ஆகிரும், சட்டுன்னு நான் கிடைக்கிறது எனக்கு கிடைச்சிரும், உடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். அதனால் எனக்கு இந்த மாதிரியான பழங்காலமாக ஆலிம்கள் செய்கிறது, மகான்கள் செய்கிறது, இன்னும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவங்க செய்யக்கூடிய அமல்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப பலனுள்ளதாகவும் இருக்கும். அந்த மாதிரியான அமல்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தொழுகை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதனுடைய ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது ஒரு ஆலிம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி ஒரு தொழுகை அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. பள்ளியாசல்ல ஒருத்தங்க கஷ்டம், ஒரு கவலை, ஒரு பெரிய பிரச்சனையை தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த தொழுகையை தொழுங்க, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு செய்தேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. அதாவது அவருடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போது வந்து பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு நிலை, இன்னும் பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது. அப்போது இவங்க வந்து பல இடங்களில் உதவி தேடுறாங்க, ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. இந்த மாதிரியான சூழ்நிலையை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த நேரம் எப்படிப்பட்டது அப்படின்னு. எந்த இடத்துல போய் கேட்டாலும் இல்லைன்னு சொன்னால் ரொம்ப மனக்கவலையாக இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை நம்ம வந்து நீக்கியே ஆக வேண்டிய ஒரு அவசர தேவையில் இருக்கும். எங்கேயும் கிடைக்காது, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாது. அப்போதான் தெரியும் கூட இருக்கிறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்மள பலருமே வாழ்க்கையில் கடந்து தான் வந்திருக்கோம். அந்த ஆலிமுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டது. நிறைய நபர்கள்கிட்ட கேட்டு 2 நாள் அவங்க தாயாரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு 2 நாள் தூங்காமல் கொள்ளாமல் எல்லார்கிட்டையுமே உதவியை கேட்குறாங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் நடு இரவில் இந்த தொழுகையை வந்து அவங்க அல்லாஹ்விடத்தில் தொழுதுட்டு அந்த இடத்தை விட்டு எழும்புறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆலிமுக்கு தானாக உதவி செய்கிறேன் அப்படின்னு முன் வந்து ஒரு நபர் அவங்களுடைய தாயாருக்கு வந்து அந்த ஆப்ரேஷனை நல்லபடியாக முடித்து இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய அனுபவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தொழுகையை தொழுங்க, எந்த தேவைனாலும் நான் இதைத்தான் தொழுதுட்டு வர்றேன், நீங்களும் தொழுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அதற்கு பிறகு அந்த நபரும் ஒரு பெரிய ஹாஜத்துக்காக, அதாவது தன்னுடைய பிள்ளையினுடைய திருமணத்திற்காக ஒரு பண தேவையில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவியை கொடுத்துருக்கிறான். அதாவது இந்த தொழுகையை தொழுதோம் அப்படின்னா முழுமையான தீர்வு கிடைக்குது. ஏன்னா இந்த நபர் திருமணத்திற்காக வந்து கடனாக தான் பணத்தை தேடி இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா உதவியாக கொடுத்துட்டான். இனிமேல் நம்ம அதை வந்து திருப்பி கட்ட வேண்டிய நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்திடுறான். அதே போல தான் அந்த ஆலிமுக்கும் அவங்க கடனாக தான் தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் அல்லாஹுவா ஒரு உதவியை அனுப்பி அந்த பிரச்சனையை அன்றோடு முடிச்சிடுறான். அப்போது இந்த ஒரு தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனைக்காக நம்ம தொழுதோம் அப்படின்னா, அல்லது ஒரு தேவைக்காக நம்ம தொழுதோம் அப்படின்னா கட்டாயம் அது கிடைக்குது. அது லைஃப் லாங் நமக்கு அந்த தேவை கபூலாக்கப்பட்டதாகவே இருக்குது. இன்னும் அதற்கு பிறகு நிறைய உதவிகள் நமக்கு கிடைக்குது. இப்போது மற்றவர்களுடைய அன்புக்காக நீங்கள் தொழுகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு நிரந்தரமாக கிடைக்குது. நீங்கள் வசதி வாய்ப்புகளுக்காக, நீங்கள் ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அது லைஃப் லாங் உங்களுக்கு கிடைக்குது. இது போல் ஒரு தேவைக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னா அது நிரந்தரமாக உங்களுக்கு அது வந்து கபூலாக்கப்பட்டதாகவே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தொழுகையாக இருக்குது. இப்போ அந்த தொழுகை எப்படி தொழணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதாவது நம்ம இப்போ தொழ போகிறது 4 ரக்காத்து ஹாஜத் நஃபில். ஹாஜத் நஃபில்னே நீங்கள் நியத் வச்சு நீங்கள் தக்பீர் கட்டிக்கோங்க. ஃபாத்திஹா சூராவிற்கு பிறகு இந்த ஒரு துன்னூன் துவா இருக்கு இல்லையா, நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த துவா, அந்த ஆயத்தையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆயத்தையும் சேர்த்து, 2 ஆயத்தையும் சேர்த்து ஒவ்வொரு ரக்காத்துலையும் நம்ம 100 100 முறை ஓதணும். நம்ம 4 ரக்காத் தொழ போகிறோம். ஒவ்வொரு ரக்காத்துலையும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு இந்த ஆயத்தை மட்டுமே, இந்த 2 ஆயத்தை மட்டுமே 100 முறை ஓதி இந்த தொழுகையை நல்ல முறையில் நிறைவு செய்யணும். இதுதான் சீக்ரெட் நமாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனாஹு மினல் கம்மி வ கதாலிக நுஞ்சில் முஃமினீன். நான் உங்களுக்கு அதை தமிழ்லையும் நான் போடுறேன், மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நீங்கள் தொழுது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, பல வருடமாக கேட்டு கிடைக்காத பிரார்த்தனையாக இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். உங்களுடைய ஆசைகளை கபூலாக்குவதற்கும், இன்னும் உங்களுடைய சிரமங்களிலிருந்து விடுபடுவதற்கும், இன்னும் பிரச்சனைகளை தடுப்பதற்கும் இது கை கொடுக்கக்கூடிய ஒரு தொழுகை அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை தொழக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே அவங்களுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்கட்டும் அப்படிங்கிற ஒரு துஆவோடு இந்த பதிவை நம்ம நிறைவு செய்யலாம். இந்த ஒரு அமல் உங்களுக்கு புரியிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு 10 நிமிஷத்தில் என்னுடைய துஆக்கள் கபூல் ஆகணும், என்னுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படணும் அப்படின்னா இந்த ஒரு தொழுகையை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. சிரமமான நேரத்தில், அவசரமான தேவையில் இந்த ஒரு தொழுகையை நீங்கள் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா இந்த வசனம் அப்படிப்பட்ட வசனம். இதில் இஸ்திக்ஃபார் இருக்குது. ஒரு நபிக்கு அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். ஒரு நபிக்கு மட்டும் கிடையாது, இதை எந்த மாமீன் ஓதினாலும் அவங்களுக்கும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளியேற்றுவோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஆயத்தை ஓதி தான் நம்ம இந்த தொழுகையை நம்ம தொழறோம். எனவே இந்த ஒரு தொழுகை, இந்த ஒரு ஆயத்து யாரையுமே கைவிடாது. அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த பிறகு இதில் நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தொழுகையை நீங்கள் கட்டாயம் நீங்கள் தொழுது பாருங்கள். இந்த தொழுகை எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலுமே தொழுகலாம். இரவு நேரத்தில் இன்னும் தஹஜ்ஜத்தில் தொழுதீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே அவசரத்திற்கு இந்த தொழுகையை முயற்சி செய்து பாருங்கள். மேலும் இந்த தொழுகையை தொழுதுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகத்தினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே இன்றைக்கு அவங்களுடைய வீடுகளுக்கு வந்துடும். உங்களுக்கு புத்தகம் கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் புத்தகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் எதிர்பார்த்த உங்ககிட்ட இதுவரையும் இல்லாத விஷயங்கள், இல்லாத அமல் அந்த புத்தகத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் இதனுடைய பெருமதி தெரியாதவர்கள் தவறான கருத்துக்களை நீங்கள் பதிவிடாதீங்க. ஏன்னா இது ஒரு நல்ல அமலுக்காக மட்டும்தான் நம்ம செய்கிறோம். இதில் எந்த விதமான உலக ஆதாயமும் கிடையாது. இன்னும் இந்த ஒரு கிதாபை நாங்கள் வெளியிடுறதுக்கு நிறைய சிரமங்களையும் நிறைய பிரச்சனையும் நாங்கள் சந்தித்தோம். இருந்தாலும் யாராவது ஒரு சில மக்களுக்கு இந்த ஒரு கிதாபு பயனுள்ளதாக இருந்து இதன் மூலமாக அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு தேவைகள் நிறைவேறி இதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நெருங்கினாங்க அப்படின்னா போதும் அப்படிங்கிற ஒரு திருப்தியில் தான் நாங்கள் இதை வந்து செஞ்சிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எங்களுக்கு தக்க ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இந்த புத்தகத்தினுடைய விமர்சனங்களை வந்து நல்ல விமர்சனமாக போடுங்க. இன்னும் இதனுடைய பெருமதி தெரியாதவங்க நீங்கள் தவறான கருத்துக்களை பதிவிடாதீங்க. அதற்கு பதிலாக இந்த கிதாபை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆலிம் கிட்ட காமிங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் அல்லாஹால உங்களுக்கும் நேர் வழியை கொடுப்பான். இன்னும் இதை ஓதக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹால நல்வழியை கொடுப்பான். இன்னும் இதை ஓதக்கூடிய எல்லா மக்களுடைய தேவைகளையும் அல்லாஹால கபூலாக்குவான். ஏன்னா இதில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேவைகள் நிறைவேறுவதற்கு என்னெல்லாம் சக்தி வாய்ந்த வஜீஃபாக்கள் இருக்கோ அது இதில் இருக்குது. இன்னும் இதை ஒரு மனிதன் ஓதிட்டு வந்தான் அப்படின்னா கட்டாயம் செல்வத்தில் உயர்ந்த நிலையை அடையலாம், பிரச்சனையே இருக்காது. இன்னும் நல்ல விஷயங்களை அல்லாஹ்விடமிருந்து எதிர்பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய உதவி நாளுக்கு நாள் கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய முத்தான அமல்களை தான் நம்ம தேடி போட்டுட்ருக்கோம். எனவே கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய அமல்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் கிதாபை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, செய்து பார்க்கணும். எனவே இந்த கிதாபை பற்றிய நல்ல விமர்சனங்களை நாங்கள் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த ஒரு பணியை நீங்களும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சதக்காவாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு கிதாபை நீங்கள் அதிக அளவு வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இதில் நிறைய அமல்கள் இருக்குது, இதை நீங்கள் வாங்கி சதக்காவாக கொடுங்க அப்படின்னு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதனுடைய நன்மையின் பரக்கத் கொண்டு இரு உலகிலும் நமக்கு சிறந்த நற்கூலி அல்லாஹ் தருவான். கண்டிப்பாக நன்மை எதிர்பார்த்து நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு கிதாபை வாங்குறதும் சரி, அடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்துறதும் சரி, நன்மையில் ஒரு சிறிய பங்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இந்த கிதாபை வாங்கி அதன்படி அமல் செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த கிதாபை வாங்க தெரியாதவங்க இன்னுமே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தர்றேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு புத்தகம் கைக்கு வந்துடும். இன்னும் வெளிநாடுகளுக்கு இந்த கிதாபை வந்து எங்களுக்கு அனுப்புறதுக்கான சந்தர்ப்பங்கள் தற்போது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஸ்ரீலங்காவிலேருந்து கேட்குறீங்க, சவுதியிலேருந்து கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் எங்களால் இப்போதைக்கு போட முடியல. ஏன்னா இந்த உள்நாட்டுக்குள்ளேயே போடுறதுல நிறைய பிரச்சனை வந்துருச்சு எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு வெளியில் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. இந்தியாக்குள்ளே மட்டும்தான் இந்த புத்தகம் கிடைக்கும். அதுவும் எங்களிடம் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா நாங்கள் தயாரித்த புத்தகம் இது, எந்த கடைகளிலும் கிடைக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபை நீங்கள் இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த பதிவை நீங்கள் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த அமலையும் நீங்கள் செய்யுங்க, இந்த கிதாபையும் நீங்கள் வந்து வாங்கி அதன்படி அமல் செய்யுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மேலான துவாக்கல்ல என்னையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருக்காகவும் நானும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.